ஐ.நாவில் அனந்தியின் குரல் ஒடுக்கப்பட்டதா? நடந்தது என்ன? ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை. உரிமைக்காக தொடர்ந்து போராடும் அனந்தி சசிதரன். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த திங்கட்கிழமை மனித உரிமைகள் பேரவையில் வாய்மூல அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக இலங்கையிலிருந்து முன்னாள் வடக்கு மாகாண அமைச்சர் அனந்தி சசிதரன் ஜெனீவா ஐக்கிய நாடுகள் சபைக்கு வருகை தந்திருந்தார். அன்றைய தினம் அறிக்கை சமர்ப்பிப்போரின் பெயர் பட்டியலில் அனந்தி சசிதரனின் பெயர் இருந்த போதிலும் இறுதி நேரத்தில் வாய்மூல அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டதாக முன்னாள் வடமாகாண அமைச்சர் அனந்தி சசிதரன் Geneva24க்கு தெரிவித்தார்.
ஐட்டம் 2 பேசுவதற்கான வாய்ப்பு வந்து பேச போகின்ற நேரம், மூன்றாவது ஆளாக பேச போகின்ற நேரம் அந்த நிறுவனம் தடை செய்யப்பட்டது என்ற ஒரு செய்தியை அந்த நேரத்தில் சொன்னார்கள். எனவே அந்த பேசுறதுக்கான வாய்ப்பை நான் இழந்திருக்கிறேன். தொடர்ச்சியாக நான் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு பக்கத்தில் இலங்கை சார்ந்து எங்களுடைய அதிருப்தி, இலங்கையினுடைய போக்கு தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கு. ஆனால் உண்மையில் இந்த பாதிக்கப்பட்ட தரப்பு இப்படி வந்து பேசுவதற்கான வாய்ப்பை இந்த ஐக்கிய நாடுகள் சபை வழங்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ஒரு நீண்ட தூரத்தில் இருந்து கடுமையான அரசினுடைய அச்சுறுத்தலுக்குள்ளேயும் வந்து நாங்கள் பேசுகிறோம் என்றால் எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், இந்த இன அழிப்புக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கமே தவிர வேறொன்றும் இல்லை. ஆனாலும் முயற்சிக்கிறோம் தொடர்ந்தும். நாங்கள் இங்கே, நான் இங்கே பல டிப்ளோமேட்டிக் மற்றது மனித உரிமை செயற்பாட்டாளர்களை சந்தித்து பேசி கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த நிற்கின்ற காலப்பகுதிக்குள்ளே நாங்கள் ஆட்சி மாறினாலும் காட்சி மாற இல்லை என்று புதிய ஆட்சியாளர்களுடைய எங்களுடைய நம்பிக்கை இனத்தையும் நான் அவர்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்துவேன்.
இந்த விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை Geneva24 தொடர்பு கொண்டு கேட்டபோது குறிப்பிட்ட AJIS என்ற அமைப்பு ஐநா மனித உரிமைகள் பேரவையில் பதவி செயற்பாட்டில் இல்லாத அமைப்பு என்பது தெரிய வந்திருப்பதாக குறிப்பிட்டனர். இது இவ்வாறு இருக்க இலங்கை விவகாரம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெற உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இல்லாமல் செய்யப்படுமோ என்ற அச்சம் நிலவுவதாக முன்னாள் வடமாகாண அமைச்சர் அனந்தி சசிதரன் தெரிவித்திருக்கிறார்.
சர்வதேசம் எல்லாமாக சேர்ந்து ஒரு நல்லாட்சி என்று கொண்டு வந்த காலத்தில் இலங்கை அரசாங்கம் இணைய அனுசரணை கொடுத்து இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் தாங்கள் இன்ன இன்ன காரியங்களை செய்வோம் என்று ஒப்புதல் கொடுத்தும் இன்று வரை அதை நிராகரித்து கொண்டிருப்பது என்பது ஒரு வேதனையான விஷயம். உண்மையில் சரணடைந்த காணாமல் போனவர்கள் தொடர்பாக, அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக, சிங்கள குடியேற்றங்கள், இந்த பௌத்த விகாரைகள் அமைப்பு தொடர்பாக எல்லாம் தொடர்ச்சியாக நாங்கள் பேசிக்கொண்டு வருகிறோம். ஆனால் எதுக்குமே இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் நீதி கிடைக்காத ஒரு நிலையிலும் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த இடத்தில் நான் உள்நாட்டு பொறிமுறை எல்லாத்துக்குமே இலங்கையின் நீதிமன்றம் எல்லாமே நாடித்தான் இறுதியாக இந்த சர்வதேசத்தினுடைய கதவை நாங்கள் தட்டியிருக்கிறோம். ஆனால் இன்று வரை இங்கே எந்த ஒரு நீதியும் கிடைக்கிறதாக இல்லை. இப்பொழுது உக்ரைன், காசா பிரச்சனைகள் எல்லாம் மேலோங்கி அங்கு மிக மோசமான இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கின்ற கட்டத்தில் அந்த நாட்டு பிரச்சனைகள்லாம் இங்கு பேசுபொருளாக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய பிரச்சனையை இந்த செப்டம்பர் மாதத்திற்குள் இல்லாமலே செய்து விடுவார்களோ என்ற ஒரு அச்சம் இருக்கின்றது. நான் மட்டும்தான் ஈழத்தில் இருந்து வந்திருக்கின்றேன் பாதிக்கப்பட்ட ஒரு மக்கள் தரப்பாக.
இலங்கை தமிழ் அரசியல்வாதியும் ஆசிரியையும் வடமாகாண சபை உறுப்பினராகவும் இருந்த அனந்தி சசிதரன் தமிழ் ஈழ விடுதலை புலிகளின் திரிகோணமலை மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த எழிலன் எனப்படும் வேலாயுதம் சசிதரனின் மனைவி ஆவார். எழிலன் 2009 மே மாதத்தில் ஈழப்போர் முடிவடைந்ததை அடுத்து இலங்கை ஆயுத படைகளிடம் சரணடைந்த பின்னர் காணாமல் போனார். இவர் சரணடைந்ததை இலங்கை அரசு மறுத்து வருகிறது. ஆனாலும் தனது கணவர் இலங்கை அரசின் காவலில் இன்னமும் இருக்கிறார் என அனந்தி நம்புகிறார். அவரது விடுதலைக்காக பரந்த அளவில் குரல் கொடுத்து வருகிறார். ஈழப்போரில் காணாமல் போனோர் மற்றும் விதவைகளின் குடும்பங்களுக்காக அனந்தி தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.